இணை மொழிகள்: அக்கம் பக்கம், அக்கம் பக்கம்னா அருகருகே. உற்றார் உறவினர், உறவினர்கள். பட்டம் பதவி, உயர்நிலை. கள்ளங்கபடம், தெளிவான மனம். ஏழை எளியவர், ஏழை எளியவர்னா மிக வறியவர். சாக்குப்போக்கு, தட்டி கழித்தல். உண்டு உடுத்து, அனுபவித்தல். ஆற அமர, ஆறுதலாக. மூச்சு பேச்சு, பேச்சற்ற நிலை. உயர்வு தாழ்வு, நிலையற்றது. குணம் குற்றம், நல்லது கெட்டது. இன்ப துன்பம், அது அகத்துக்கம். ஏற்ற இறக்கம், சுகதுக்கம்னு வரணுங்க, சுகதுக்கம். ஏற்ற இறக்கம், முன்னேற்றமும் பணிவும். கனவு நனவு, பொய்யும் உண்மையும். மூலை முடுக்கு, எல்லா இடமும். நோய் நொடி, பிணி வருத்தம். மலையும் மடுவும், மேடும் பள்ளமும். அல்லும் பகலும், தினமும். அல்லும் பகலும்னா தினமும்னு அர்த்தம். ரெண்டுத்துக்கும் சேம் மீனிங் தான், பார்த்துக்குங்க.